குறிப்பா சிவனுக்குரிய ஒரு பிரசித்தி பெற்ற விரதமா காணப்படுறது சிவராத்திரி. சிவராத்திரி விரதம் எவ்வளவு சிறந்தது, அதை கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கணுமா?
ஆமா, அகம்பாவத்தை அடைக்கக்கூடிய நாள் தாம சிவராத்திரி. அப்ப மாசி மாதத்துல கொண்டாடப்படுற இந்த சிவராத்திரி அமாவாசை அன்னைக்கு பொதுவாமா பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி தேடி ஏற்பட்ட நிகழ்வு. இது என்ன மனித வாழ்க்கைக்குள்ள மனிதனுக்கு வந்து நான் தான் உயர்ந்தவன், நான் தான் தாழ்ந்தவன். இப்போ நம்ம வாழ்க்கையில் பாருங்க எத்தனை விதமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு மனிதராய் பிறந்தவன் சொன்னால் மாதவம் செய்திட வேண்டும். ஆனால் வாழ்க்கை வாழ்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் சொல்லுங்க பார்ப்போம். எல்லா மனிதனுக்குமே மண்ணாசை, பொன்னாசை, புகழாசை இது அத்தனையும் இருக்கு. சில பேருக்கு பெண்ணாசை இருக்குது, சில பேருக்கு ஆணாசை இருக்குது. சரி, இதுதான் மனிதன். இது இப்படி இருந்தால் தான் அவங்க மனிதர்கள்னு சொல்கிறோம். இந்த ஆசைகளை அனுபவிக்கும் போது எத்தனை விதமான பிரச்சனைகள். எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்னு தவமாக தவம் இருக்கிறாங்க. குழந்தை கிடைக்குது, வாழுது. அப்புறம் ஏன்டா எனக்கு இப்படி ஒரு குழந்தை கிடைச்சின்னு சொல்லிட்டு முட்டி மோதி இறைவன்கிட்ட சண்டை போடுறாங்க. எனக்கு இவர் தான் கணவராக அமையணும், இவர் இல்லாட்டி நான் வாழ்க்கையே திறந்துடுவேன், இவர் தான், இவரே தான் எனக்கு அமையணும்னு சொல்லிட்டு எத்தனை பெண்கள் போராடுறாங்க. திருமணம் நடக்குது, வாழ்க்கை சந்தோஷமாக போகுது. காலப்போக்கில் இவரை ஏன் நான் திருமணம் முடித்தேன், இவருக்கும் எனக்கும் ஒத்தாகாது, இவரை அந்த வாழ்க்கையிலே வேணாம். அன்று அவருக்காக உயிரை கொடுத்த துணிந்த மனசு இன்று வேணான்னு சொல்கிற அளவுக்கு மனம் மாற்றம் அடையுது. இது எல்லா விஷயத்துலையுமே இருக்கு. எதுவுமே நிரந்தரம் இல்லை. பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும். இன்று இருப்பது நாளை இல்லை, நாளை இருப்பது இன்று இல்லை. இன்னைக்கு எதெல்லாம் சந்தோஷமோ நாளைக்கு அதெல்லாம் துக்கம், நாளைக்கு எதெல்லாம் துக்கமோ அதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷம். இது மனிதன் இயல்புமா. அப்ப சந்தோஷமும் துன்பமும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். இப்போ நம்ம மூக்கு துவாரத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு மணித்தாளத்துக்கு ஒரு மணித்தாளத்துக்கு சுவாசம் மாறி மாறி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒரே மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்காது. வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சில நேரத்தில் என்னத்துக்கு இந்த வாழ்க்கை, ஏன் நம்ம வாழ்கிறோம், இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நொந்து போயிடுவோம். இப்போ ஒரு நல்ல ஒரு நட்புக்கு எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் சில சண்டை போட்டுட்டு நீ இந்த வாழ்க்கையில இனிமேல் கிடைக்காத, உன்னை முகத்தையே நான் பார்க்க மாட்டேன் அப்படியே ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம் அப்புறம் திருப்பி மனசு ரொம்ப கவலைப்படும். ஏன் நம்ம இப்படி செஞ்சிட்டோம், ஏன் நம்ம இப்படிலாம் முடிவெடுத்தோம், எப்படி அவங்களோட கதைக்கிறது, இப்படி தேடுதல் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரிமா வாழ்க்கையில் எதுக்கும் அவசரப்படக்கூடாது.
அடியும் இல்லா முடியும் இல்லா அரும்பெருஞ்சோதி சிவன். நம்ம எதையெல்லாம் நமக்கு தேவை தேவைன்னு இருக்கோமோ ஒரு காலத்தில் அதெல்லாம் தேவையில்லாமல் மாறிடும். அப்போ ஆசையற்று நிதானத்துடன் வாழ்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்கிறது தான் சிவராத்திரி. அதாவது சிவராத்திரிலையும் நிறைய கதைகள் இருக்கு. வில்வ இலை சமர்ப்பணம், சிவனுக்கு நித்திரை முழித்து சிவனுக்கு வில்லு இலைகளை சமர்ப்பிச்சாலேமா நம்மளோட வாழ்க்கை மிக சுபிட்சமாக அமையுங்கிற சாஸ்திரங்கள் சொல்லுது, முன்னோர்கள் சொல்கிறாங்க. அப்போ முன்னோர் வாக்குங்கிறது, சான்றோர் வாக்குங்கிறது அது தெய்வ வாக்கு. அந்த தெய்வ வாக்கை பின்பற்றி நம்ம நடந்தோம்னு சொன்னால் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நிறைய விஷயங்களுக்குமா காரண காரியங்களை கண்டுபிடிக்க முடியாது. சில விஷயங்களை நம்பணும். அது எப்படி இருக்கும், என்னவா இருக்கும், பக்தர்களுக்கு புலப்படாது. வானம் இருக்கு, இப்போ நம்ம சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க கிரகங்கள் இருக்குது, சூரிய மண்டலங்கள் இருக்குது, என்னெல்லாம் இருக்குது. அதுக்கங்கிட்ட என்ன இருக்குது? இந்த பால்வெளி எங்கே போய் முடிய போகுது? இந்த பால்வெளியின் எல்லை எது? பகுத்தறிவுக்கு புலப்படுமா? பகுத்தறிவுக்கு புலப்படாத விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நிறையவே இருக்கு. அதே மாதிரி தாமா இறை வழிபாட்டு தன்மையை உணர்த்துறதுக்கு, ஆணவத்தை அடக்கிறதுக்கு, பொறுமையை நிதானத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு, பாவங்களிலிருந்து விடுபட்டு சுபிட்சமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது இந்த மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி. அன்னைக்கு விரதம் இருந்து இரவுமுக்க நித்திரை இருந்து சிவனை வழிபட்டோம்னு சொன்னால் நம்ம செய்த இல்லாட்டி நம்மளுக்கு ஏற்படுற பாவங்கள், கவலையான உணர்வுகள் எல்லாம் கலைந்து ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும். மனக்கவலையோட மனப்பாரத்தோட வாழ்க்கை நடத்தையில பாருங்கம்மா, மனசு வந்து பாரமாக இருக்கும். இந்த மனசுங்கிறது தாமா ஒரு அழகான உணர்வு. இந்த உணர்வு கவலைகளை சுமந்திருக்கும், சந்தோஷத்தை சுமந்திருக்கும், வெறுப்பை சுமந்திருக்கும், விரக்தியை சுமந்திருக்கும். சில நண்பர்களை பார்த்தோன்னே மன மகிழ்ச்சியோடு நம்ம கதைப்போம், சந்தோஷப்படுவோம், ஆசைப்படுவோம். சில பேரை கண்டவுடனே எங்கிருந்து தான் நம்ம உள்ளத்தில் ஒரு கொதிப்பு, ஒரு பதட்டம், ஒரு தடுமாற்றம் வருது, நம்மளுக்கே தெரியாது. சம்பந்த அதாவது சில நேரங்கள்லமா இதைத்தான் சொல்லுவாங்க கருமான்னு சொல்லிட்டு. துஷ்டனை கண்டா தூர விலகி போன்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம், ரைட், இவர்கிட்ட பேச போகக்கூடாது, விலகி போயிருன்னு நினைப்போம். ஆனால் கர்மா அப்படி விடாது. அப்படி நினைச்ச அடுத்த நொடியிலே இல்லை, ரெண்டில் ஒன்று நம்ம பார்த்துருவோம். அந்த மாதிரி ஆணவத்தை அடக்கிறது தாமா இந்த மகா சிவராத்திரி. இந்த விரதங்கள்லாம் இருந்தோம்னு சொன்னால் அந்த மாதிரி எண்ணமே வராது.